Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, இணைச்சட்டம் இருபத்தி எட்டு எட்டாவது வார்த்தையில் நாம் இப்படி பார்க்கிறோம். உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஆசைப்படுகிறார், ஆவலாயிருக்கிறார். அவர் எப்படி ஆசீர்வதிப்பார்? தன்னுடைய ஆசீர்வாதத்திலிருந்து, தன்னுடைய களஞ்சியத்திலிருந்து, தன்னுடைய நன்மையிலிருந்து, தன்னுடைய நலன்களிலிருந்து நமக்காக, நம் ஒவ்வொருவருக்காக ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டுமாய் அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஐயோ, என் வாழ்வில் நான் சாபம் நிறைந்த மனிதனாய் இருக்கிறேன் என்று நினைப்பீர்களோ? இல்லை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். ஆமென்.